ஸ்ரீ கோட்டை மாரியம்மன் திருக்கோயில். இவ்வூரில் அமைந்துள்ள மலை திண்டு போன்று காட்சியளிப்பதால் திண்டுக்கல் என வழங்கப்பட்டது. புராண காலத்தில் பத்மகிரி, திண்டீச்சுரம், நெல்லிவனம் திருப்பெயர்களும் இதற்கு உண்டு. சேர, சோழ, பாண்டிய நாட்டுகளின் நடுப்பகுதியில் அமைந்த நகரமாக இது அமைந்துள்ளது. ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்றான சிலப்பதிகாரத்தின் மதுரை காண்டம் பாண்டிய நாட்டின் வடக்கு எல்லையாக கூறுகிறது. புராண காலத்திலும் சரித்திர காலத்திலும் புகழ்பெற்று விளங்கிய திண்டுக்கல் மலைக்கோட்டையின் கீழே உள்ள கோட்டை குளத்திற்கு கிழக்கு பகுதியில் இருந்து கவாத்து மைதானத்தில் பேரேடு மைதானம். திப்பு சுல்தான் காலத்தில் இருந்த இராணுவத்தினரால் ஒரு சிறு பீடமும் அதன் பின் மூலஸ்தான அம்மன் விக்கிரகமும் ஸ்தாபிக்கப்பட்டது. அதுவே அவர்களுக்கு காவல் தெய்வமாகவும் இருந்து வந்துள்ளது. அதுதான் தற்போது புகழ்பெற்ற ஸ்ரீ கோட்டை மாரியம்மன் திருக்கோயிலாகும். மாரியம்மன் எட்டு கைகளுடன் அமர்ந்த நிலையில் அருள் பாலிக்கிறார். வலது கையில் பாம்பு, திரிசூலம், மண்டை ஓடு மற்றும் மணி, வில், கிண்ணம் மற்றும் இடதுபுறத்தில் ஆயுதங்கள் ஆகியவற்றை பிடித்திருக்கிறாள். காளியின் அம்சமாகவும் கனகதுர்க்கையின் வடிவமாகவும் அமர்ந்திருக்கும் தேவி இவள். இடது காலை மடக்கி வலது காலை தொங்கவிட்டு தியான கோலத்தில் அமர்ந்தவாறு அருளும் அம்மனின் திருவுருவத்தை காண்போர் இறுதி வரை அந்த திவ்ய தரிசனத்தை மறக்கவே மாட்டார்கள் எனலாம். வானமழை போல வர மழையை அளிப்பவள் மாரி. ஊர்தோறும் வெவ்வேறு நாமங்களில் இவள் அமர்ந்திருந்தாலும் ஒற்றுமையில் ஒரே கருணை கடலாகத் திகழ்பவள். இதில் திண்டுக்கல் கோட்டையில் அமர்ந்திருக்கும் கோட்டை மாரியம்மன் தீராத நோயெல்லாம் தீர்த்து வைக்கும் மகா மருத்துவச்சி என்று பெயர் பெற்றவள். கோரை பற்களுடன் இருந்தாலும் இவள் குழந்தை போன்ற மனம் கொண்டவள், குளிர் நிலவை போன்ற குளுமை கொண்டவள் என்கிறார்கள் பக்தர்கள். வேண்டியதை வேண்டும் தருணத்தில் அப்படியே அருளும் தயாபரி இவள். நல்லதை காக்கவும் தீயதை அழிக்கவும் இவள் உடுக்கை, கத்தி, வேல், சூலாயுதம், அரிவாள், வில், மணி, குங்குமக் கிண்ணம் ஏந்தி காட்சி தருகிறாள். இந்த கோயில் திப்பு சுல்தான் காலத்தில் கட்டப்பட்டது என்கிறார்கள். ஆனால் மதுரை பாண்டிய மன்னர் முதலாம் சடையவர்மன் குலசேகர பாண்டியர் காலத்திலே இங்கு வழிபடப்பட்ட ஸ்ரீராஜராஜேஸ்வரி அம்மன் கோயிலே சிதைந்து போய் பிறகு மாரியம்மன் கோயிலானதாகவும் கூறப்படுகிறது. எப்படியோ இருக்கட்டும், திண்டுக்கல்லின் மகாராணியாக சாம்ராஜ்ய துர்க்கையாக அருள்கிறாள் இந்த அம்மன். ஆடி மாத வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு பூஜைகளும் மாசி மாத விழாவும் இங்கு வெகு பிரசித்தம். மண்டகப்படி விழா, பூக்கொழி விழா, தசாவதார விழா, ஊஞ்சல் உற்சவம், தெப்போற்சவம் போன்ற வைபவங்களுக்கு இங்கு சிறப்பானவை. தெப்பத் திருவிழாவின் போது மாரியம்மன் சயனகோலத்தில் காட்சியளிப்பது இந்த கோயிலில் மட்டும்தான் என்பதும் சிறப்பு. பூக்குழி இறங்குவது, முளைப்பாரி, அங்கப்பிரதட்சணம், தொட்டில் கட்டுவது, உப்பு மிளகு கொட்டுவது, மலர்பந்து சாத்துதல், தீச்சட்டி ஏந்துவது, பூக்குழி இறங்குவது, கரும்புத் தொட்டில் சுமப்பது, மாவிளக்கு ஏற்றுதல் என இங்கு ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் நேர்த்திக் கடன்கள் அநேகம்.
ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய நாள்களிலும், அக்டோபர் மாதம் இரண்டு, மூன்று ஆகிய நாள்களிலும், நான்கு ஆகிய நாள்களிலும் காலை ஆறு மணி இருபது நிமிடம் முதல் ஆறு மணி நாற்பது நிமிடம் வரை சூரியனின் செங்கதிர்கள் மாரியம்மனின் திருமுடி மீது பட்டு கீழிறங்கி திருமுகத்தில் பணிவது சிலிர்க்க வைக்கும் ஒரு திருக்காட்சியாகும். கிறிஸ்தவர், இஸ்லாமியர், இந்துக்கள் என மூன்று மத மக்களும் மகிழ்ந்து கொண்டாடும் மாரி இவள். இவளை நேரில்தான் தரிசிக்க வேண்டும், வேண்டியதை கேட்க வேண்டும் என்பதெல்லாம் இல்லை. இருந்த இடத்திலிருந்தே இவளை ஒரு நொடி நினைத்து வணங்கினாலே போதும், ஓடி வந்து காப்பாள், ஓயாத கவலைகளை தீர்ப்பாள் என்கிறார்கள் இவள் பக்தர்கள். பிறகென்ன, மாரியை சரணடையுங்கள், மங்கள வாழ்வு பெறுங்கள். பல்வேறு பெருமைகள் வாய்ந்த ஆலயமாக திகழ்கிறது. இது பிரார்த்தனை ஸ்தலமாகும். விநாயகர் சன்னதி உள்ளது. மதுரை வீரன் சன்னதி உள்ளது. மதுரை வீரன் சுவாமிக்கு மஞ்சள் காப்பும் நடைபெற்று வருகிறது. அம்மன் சன்னதி ஒட்டி பின்புறம் தெற்கு பக்கம் முனியப்பசாமி சன்னதி உள்ளது. அம்மனுக்கு காவல் தெய்வங்களாக திகழ்கிறது. உபசன்னதி பெயர் கருப்பணசாமி சன்னதி உள்ளது. அம்மனுக்கு காவல் தெய்வங்களாக திகழ்கிறது. உப திருக்கோயிலுக்கு முன்புறம் அலங்கார மண்டபத்திற்கு வடக்கு பக்கம் சுப்பிரமணிய சுவாமி ஆலயம் உள்ளது. தைப்பூசம், சஷ்டி தினங்களில் விசேஷ பூஜைகள் நடைபெறும். உபசன்னதி பெயர் விநாயகர் சன்னதி. விமானம் வகை துவித்தலம் விமானம். திருக்கோயிலுக்கு முன்புறம் அலங்கார மண்டபத்திற்கு தெற்கு பக்கம் அரசமரத்திற்கு அடியில் விநாயகர் ஆலயம் உள்ளது. தினசரி அபிஷேகமும் விநாயகர் சதுர்த்தி அன்று விசேஷ பூஜைகள் நடைபெறும். பதிமூன்றாம் தேதி ஜூன் இரண்டாயிரத்து மூன்றில் இத்திருக்கோயிலில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கொடிமரம், மூலஸ்தான அம்மன், கோபுரகலசம் மூன்றையும் அலங்கார மண்டபத்திலிருந்து பக்தர்கள் ஒரே நேரத்தில் தரிசனம் செய்வது சிறப்பு அம்சமாகும். கோயிலின் நுழைவாயிலில் தாமிரத்தால் செய்யப்பட்ட கம்பதடி என்று அழைக்கப்படும் கம்பம் உள்ளது. குழந்தை வரம் வேண்டி பக்தர்கள் பிரார்த்தனை செய்கின்றனர். கோட்டை மாரியம்மனை வழிபட்டால் நோய், பெரியம்மை, நீண்ட நாள் நோய் மற்றும் உடல் ஊனம் போன்றவற்றிலிருந்து பக்தர்களுக்கு நிவாரணம் கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை. மாசி மாதம் திருவிழா கொடியேற்றப்படும். சில வருடங்களில் முப்பது நாட்கள் திருவிழா தொடர்கிறது. ஆடி மாதம் திருவிழா. திண்டுக்கல் கோட்டை மாரியின் கோயில் பிராகாரம் முழுக்க உற்சாகம் ததும்பிக் கிடக்கிறது. வேப்பிலையும் பொற்கரகமும் வீதி விளையாடி வர ஆயிரம் கண்ணுடையாள் அலங்காரி ஓடி வருவாள். பதினாயிரம் கண்ணுடையாள் பராசக்தி ஓடி வருவாள் என்ற பாடலுக்கேற்ப பக்தர்களின் வேண்டுதலுக்கு ஏற்ப அன்னை அருளாட்சி செய்து வருகிறாள். அனைவரும் அன்னை தரிசித்து அவளின் அருளை பெறுவோம்.